Hey guys, welcome to Dlog Vlog. So இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு கோவில் தான், மலை கோயில். எங்கே கோவில் பார்த்தீங்கன்னா அழகர் கோவில். ஸோ அழகர் கோயிலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷன். ஸோ சூப்பராக இருக்கும். சின்ன ஒரு குன்று தான் அது. ஆக்சுவலி மலை தொடர்ச்சி கூட கிடையாது, ஆனால் செம்மையாக இருக்கும். நம்ம போய் பார்க்கலாம். அங்கே போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது குன்றா மலையான்னு நானே கன்ஃபியூஷனில் சொல்கிறேன், உளறிட்டு இருப்பேன். நம்ம அங்கே போய் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். ஸோ வாங்க போகலாம், வாங்க போய் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்து நம்மளோட முன்னோர்கள்லாம் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அது குரங்கு படையாரெலாம் நிறைய பேர் இருப்பாங்க, வானரப்படை. வந்து போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 11 மணி ஆச்சு. ஸோ இப்போ தான் கிளம்புறோம். மொட்டை வெயிலில் மலை ஏற போகிறோம். எப்படி இருக்குது மேலே கிளைமேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பார்த்த இடம் தான். இங்கேருந்து நம்ம திருப்பாச்சேத்தி டோல்கேட்டு எல்லாமே நீங்கள் பார்த்த ஏரியா தான். ஸோ அதனால் அப்படியே நம்ம போயிட்டு அங்கே உள்ள கட்டானதுக்கப்புறம் மதுரை கிட்ட போயிட்டு உங்களுக்கு அடுத்து விளாக் பண்ணுறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மதுரை ரிங் ரோடு வந்து கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணி இப்போ தான் வந்து போயிட்டு இருக்கோம். 11:25 காட்டுது. இன்னும் வந்து 25 கிலோமீட்டர் இருக்குன்ற மாதிரி காட்டுது. கைஸ் இங்கே பார்த்தீங்களா, இப்போ தெரியுது பார்த்தீங்களா, தெளிவாக தெரியுது பாருங்க. ஸோ இதுதான் வந்து யானை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட ஸ்ட்ரக்சர் பாருங்களேன், அப்படியே யானை மாதிரியே இருக்கும். எந்த அளவுக்கு ஜட்ஜ் பண்ணி தெரியல பாருங்க, நல்லா பாருங்க. ஸோ இங்கே ஒரு கோயில் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க மேலே, முருகன் கோயில்.
ஆமா இருக்கு, தெரியுது தெரியுது. இங்க இங்க
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆமாம் ஆமாம்,
கோயில்
யானை மாதிரியே இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா யானை மலை, எலிஃபேண்ட் மலை, சி எலிஃபேண்ட் ஹில்ஸு.
Elephant hills.
அந்த காலு கீழே
வாலு ஆத்தாடி, ஏன்னா அது வாழா, அது காலாடா.
காலு காலு
இந்த இதுதான் மூக்கு, தந்தம் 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 தந்தம்.
காலு வாலு
எலிஃபண்ட் நோஸ், எலிஃபண்ட் நோஸ் மச்சான்.
காலை நீட்டி இருக்கு யானை.
மச்சான் அப்படியே இருக்கு மச்சான்.
தும்பிக்கை. ஆமாடா.
ஆ அது வாங்க அப்படியே
ஸோ கைஸ் பாருங்க, அப்படியே இங்கிட்டு வந்து பைப்பாஸ் செம்மையா இருக்கு பாருங்க.
எல்லாம் எந்த சைடு பார்த்தாலும் வீடாக இருக்காங்க. விவசாயம் நிலம் மச்சான், ஃபார்மர் தோட்டம்.
என்னது?
ஓகே கைஸ், நாங்கள் அப்படியே கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஸோ கைஸ், இப்போ எந்த ஊருக்குள்ளே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி முருகன் படத்தில் வரும் பார்த்தீங்களா, கொடிக்குளம் பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல, இல்லை அந்த சமுத்திரகனி கூட சொல்லுவாப்புல, கொடிக்குளம் பேச்சிட்டு வந்து அந்த பட்டயம் வாங்குற மாதிரி ஒரு கதை வரும் பார்த்துருக்கீங்களா? ஸோ அந்த கொடிக்குளத்துக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கிறோம். அதுலேயே குழப்படி பண்ணாப்புல, மேலூர் கொடிக்குளமா இல்லை இங்கிட்டு இருக்கிற கொடிக்குளமாடா அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. அது அந்த மாதிரி ஒரு கொடிக்குளம்.
எந்த கொடிக்குளத்துக்கு போன?
உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்க கொடிக்குளம் தான்.
நான் சொல்றது மேலூர் கொடிக்குளம்.
ஸோ இது அழகர் கோயில் போகிற வழியில் இருக்கிற கொடிக்குளத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். டக்குன்னு இந்த ஊர் பேரை பார்த்தோன்னே படம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதே சரி எடுத்து அப்படியே காமிச்சு அந்த ஊரை பாருங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அட்லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மலையோட அடிவாரம் வந்துட்டோம். ஸோ அப்படியே நம்ம உள்ளே போய் செக் போஸ்ட்டை தாண்டி மலை ஏற வேண்டிதான். வாங்க அப்படியே போவோம். கெட்ட வந்தாச்சு, செம ஜாலியாக ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறமா வர்றேன் நான். 3 வருஷம் ஆச்சு இந்த பக்கம் வந்து. மதுரையில் இருக்கும்போது அடிக்கடி வருவோம். அடிக்கடி இப்போ தான் வர்றோம்.
Turn left.
என்ட்ரன்ஸ் வந்தாச்சு, கோயில் entrance.
In 500 meters, turn left.
500 மீட்டரில் நாங்கள் ஏமா லெஃப்ட் எடுக்கணும், நாங்கள் கோயிலுக்கே வந்துட்டோமா. ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி, கீழே இருக்கிறது வந்து 18ஆம் படியான் கருப்பண்ணசாமின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு குலசாமியே இதுதான். ஸோ இங்கே வந்து கெடா வெட்டுறது, சாமி காது குத்துறது கூட நடக்கும். இங்கே பெரும்பாலும் நிறைய நடக்கும், அடிக்கடி நடக்கும். மலை மேலே சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். இங்கே வந்து ராக்கச்சி அம்மனும் அப்புறம் பழமுதிர் சோலை, 6 படைகளில் ஒன்றான பழமுதிர் சோலையும் மேலே தான் இருக்குது. நான் காமிக்கிறேன் மேலே போய்.
Take the next left, then turn left.
Check post இருக்குது மலையில் ஏறும்போது.
இந்த இருக்காரு டோக்கன் வாங்கணும்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செக் போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே மலை மேலே ஏற போகிறோம். செம்ம ஜாலியாக இருக்குப்பா. ஆப்பா ஆமாம்.
வர்றேன்னா பஸ் கூட இருக்கு இங்கே.
ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் பைக் இல்லைன்னா கூட காரில் வந்தீங்கன்னா கார்லேயும் போகலாம். இல்லை இங்கே பஸ்ஸில் வந்துட்டு பஸ்லேயும் மலைக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் பஸ்லேயும் வந்து போய்க்கிறலாம்.
ஒரு பஸ்ஸுக்கு வந்து 150 ரூபா, காருக்கு வந்து 50 ரூபாய்.
150 ரூபாயா? ஒரு ஆளுக்கு 50 ரூபாயா?
காருக்கு மட்டும் உள்ளே போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்.
உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸா? 150 ரூபான்றது ஒரு ஆளுக்கா?
அந்த பஸ்ஸுக்கு
ஒரு பஸ்ஸே ஃபுல்லாக வந்தா.
பஸ்ஸு வந்தால் 150 ரூபா,
இங்கே கீழே இருந்து மேலே போகிற பஸ்ஸுக்கு தனி ஸ்பீஸ், ஒரு ஆளுக்கு 10 ரூபா.
அதுக்கு 10 ரூபா ஒரு ஆளுக்கு.
ஸோ பைக்குனா 15 ரூபா. என்ன ஒரு அமைதி வா, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். வெறித்தனம். சூர்யாவோட தம்பிலாம் நிறைய பேர் வருவாங்க.
ஊர்ல அடிச்சடியில ரத்தமே வந்து
ஃபஸ்ட்டு பெண்டு இதுதான்.
வந்துட்டேன் பாருங்க.
ஏ வாடா வாடா வாடா.
ரிவாடு ரிவாடு.
என்னடா அவன் பாட்டுக்கு தம்பி போன பிடின்னு தெரியும்.
சரியா சரியா
வா பைக்கில் போகலாம் வாடியா.
இந்த இருக்கேன் ஒருத்தன்.
ஆய் ஆய் ஆய். நம்மளோட முன்னோர்கள் நிறைய பேர் இருக்காங்க பாருங்க இங்க.
இந்த பிறந்த குரங்கு, வளர்ந்த குரங்கு, வாழைப்பழம் குரங்கு, நிறைய குரங்கு இருக்குப்பா.
குடு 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 முன்னாடி இருப்போம்.
இங்க 3 குரங்கு போய்க்கிருக்கோம்.
டாய், நம்ம குரங்குல இருந்து பரிமாணம் ஆயிட்டோம்டா. ஸோ இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்த போக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே பேர்கில்ஸ் வர்ற மாதிரி ஒரு பாதை இருக்குது.
அந்த கீழே வரும்.
அதில் கண்டிப்பாக நாங்கள் ஒரு நாள் கூடிய சீக்கிரம் வர்றோம். அதில் அது வேற லெவலில் இருக்கும். அதுக்குள்ளே கூலிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கூலிங் ஆகிட்டே இருக்குது. வேற லெவலில் இருக்குது.
ஏய் ராமு, ஐயோ
குட்டி பையா இருக்கு. ஹாய்.
கேங்கோட
மேற்கு தொடர்ச்சி மலை. இது குன்றே கிடையாது சகாய்ஸ். நான் குன்றுன்னு சொன்னேன், இது குன்று கிடையாது. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை.
இந்த நடந்து வராங்க பாருங்க.
இந்தா
ஆமாடா.
வேறு ஏரியாவில் நடந்து வராங்களா? சூப்பர். அது ஒரு பாதை ஆக்சுவலி. இது வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு பாதை, அது வந்து நடந்து வர பாதை. இந்த பஸ்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸா?
ஆமாம்.
இங்கே கோயில் தேவஸ்தான பஸ்ஸு. ஸோ காய்ஸ் இங்கே பாருங்க, இந்த இடத்துல மரமெல்லாம் எவ்வளோ அப்படியே கூடாரமாக இருக்கு பாருங்க மேலே. இதோ செம்மையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். 6 மணி வாக்குலலாம் காலையில் வந்தோம்னா சில்லுன்னு இருப்பாப்புல ஏரியாவே. இந்த மரம்லாம் பல்லாயிரம் வருஷம் பழைய மரம் எல்லாமே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை பொருள் வந்து ரொம்ப நிறைய லெவலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இந்த ராக்கச்சி தீர்த்தம்னு ஒன்று வருது மேலே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, எது வழியாக வருதுன்னே தெரியாது. ஆனால் நிற்காம 365 நாளும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடம் அது. அது இன்ன வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ அப்படி மேலே போனோம்னா தான் அந்த தொடர்ச்சி வந்து இது வந்து கொடைக்கானலே அப்படி எல்லா ஏரியாவும் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலசாமி கோயில் கும்பிட்டுட்டு இந்த ராக்கச்சி அம்மன் கோயில் வந்து தீர்த்த ஆடிட்டு போவாங்க. சிலர் வந்து முருகர் பக்தராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலையை வந்து அந்த படையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போவாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா ஒரு சிறந்த தலம். ஒரு சின்ன சின்ன இடமா இருந்தாலும் கூட அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு இடம், செம்மையாக இருக்கும். அதனால இங்கே அடிக்கடி வந்துடுவாங்க, ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால. நம்ம ஊர்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 42 கிலோமீட்டர் தான் மொத்தமே நம்ம திருப்பாச்சேத்தியில இருந்து. ஸோ அதனால சரி பர்த்டே அன்னைக்கே கிளம்ப வேண்டிய பிளானு. ஸோ ஒரு நாள் தள்ளி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜூன் 9ஆம் தேதி இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கோம் ஜாலியாக. ஸோ இந்த சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டதாடா.
ஆ
ஸோ இதுதான் பழம் முதிர் சோலை. அது பழமுதிர் சோலை.
Your destination is on.
பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலைக்கு மேப் போடும், your destination on the லெஃப்ட்டுங்குது இந்த பயவில் கூகுள் பயவில். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழமுதிர் சோலையிலேருந்து மேலே ராக்கச்சியம்மன் தொட்டின்னு சொல்லுவாங்க, தீர்த்தம் சொல்லுவாங்க, அதை நோக்கி போய்க்கிருக்கோம். ஸோ இங்கே விட அங்கே மேலே இன்னும் கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம அப்படியே ரிட்டன் வந்துட்டு நம்மளோட செகண்ட் சேனல் டீலாச்சு டிமிக்கி டப்பாவுக்கு வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அப்புறமா ரிட்டன் கிளம்ப வேண்டியதான். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி மேலே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. மேலே ஏறிட்டு இருக்கோம் பாருங்க. வா, இந்த நேற்று சொன்னபடி தான் மரத்தோட அருமை வந்து எப்போ புரியும்னா வெயிலில் இருக்கும் போது தான். வெயில் குளு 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 குளுன்னு இருக்குங்க.
பாருங்க, வீடு கட்டணும்னு சொல்லி கல்லா அடிக்க வச்சிருக்காங்க.
ஸோ கைஸ் நம்ம இது வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா மேலே அந்த மேலே படி போட்டு பாருங்க அந்த சைடு முன்னாடி.
இது நம்ம பைக்கு பூரா திங்குதுண்ணே.
ஆமாம், ஸோ அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா படியில் போய் அப்படியே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பைக்குக்கு ஸ்டாப், அவ்வளோதான். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ மேலே வந்துட்டோம். ஸோ இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பின்னாடி பாருங்க. இதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சி மலை. இதுக்குள்ளே நம்மளால் போகவே முடியாது, செம்ம அடர்த்தியாக இருக்கும். உள்ளக்குள்ளே சரியான அடர்த்தியாக இருக்கும். பல விதமான உயிரினங்கள் இருக்குது உள்ள. எல்லாமே இருக்கும். பாம்பு, மானு, புலி கூட இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
அனகொண்டோ அனகொண்டோ.
முடியல முடியல.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அந்த மடி படி இருக்குது பார்த்தீங்களா? இது மேலே மேலே ஏறி போனாலும் நான் சொன்ன மாதிரி இந்த ராக்காச்சி தீர்த்தம், ராக்காய் தீர்த்தம் வந்து இருக்குது. ஸோ ராக்காய் தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா 24 into 365 days. So எப்போ வேணாலும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. ஸோ அங்கே தான் போக போகிறோம், வாங்க போகலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல ராக்காய் தீர்த்தம்னு. இங்கே பாருங்க எப்படி வெடிது பாருங்க மேலே இந்த சுனை தண்ணி ஊற்றிட்டு தான் பார்த்தீங்கன்னா 365 நாளாக இங்கே தான் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரி, நான் போய் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
வேற லெவலில் இருக்கும் பாருங்க. தண்ணி டேஸ்ட் அக்வாஃபினா தோற்று போயிடும், அப்படி இருக்கும். ஸோ பார்த்துக்குங்க, லைட்டாக பார்த்துக்குங்க.
இங்கதான்
ஆமாம், இதுதான் கோயில். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டுட்டு இப்போ ரிட்டன் கீழே இறங்கிட்டு இருக்கோம். தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக ட்ரெஸ் போட்டுருக்கு, வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரனால குளிக்கல. அப்படியே தண்ணியை கேனில் பிடிச்சிட்டு மேலே தெளிச்சிட்டு அப்படியே ரிட்டன் இறங்கிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டாச்சு, ஆனால் சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு.
குரங்கு போட்டு ஆட்டுது.
இரும்பு கம்பியை பிடிச்சி எப்படி ஆட்டுதுன்னு பாருடா.
யாரு நினைச்ச
மணிக்குண்ட நீ அரசனடா.
A few minutes later.
Guys, நாங்கள் பாருங்க வண்டியை ஸ்டார்ட்டே பண்ணாமல் மேலே இருந்து இறங்கிக்கிட்டு இருக்கோம். ஐயோ அத்தாடி, என்ன வேகத்தில் போகிறது ஒரு வண்டி. கிளச்சை மட்டும் இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா கியரை போட்டு கிளச்சை பிடிச்சிக்கிறோம் கையில். எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க.
ஐயோ பிரேக்கை பிடிக்கல, வின் பிரேக்குடா.
ஆமாம், வண்டி எப்படி போய்கிட்டு இருக்கு, ஸ்டார்ட்டே பண்ணாம.
பிரேக் ஃபுல் பிரேக் பிடிச்சிருக்கேன் நான். ஃபுல் பிரேக் பிடிச்சிருக்கேன். வின் பிரேக்கு தான் நம்மளை காப்பாற்றோம்.
27ல போகுது.
27லேருந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் அதுவே ஸ்டார்ட் பண்ணாமலே வண்டி போகுதுங்க. ஜாலியாக இருக்கு. இப்போ எங்கள் வண்டி பேட்டரி பைக்கை மாறி சவுண்டே இல்லாமல் போகுதுப்பா.
வளமுதிச்சல போவோமா எடுக்க போமா வீடியோ எடுக்க.
பழமுதிர் சோலை உள்ளே போயிட்டு வருவோம், நல்லாயிருக்கும். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர் சோலை.
1 hour later.
மணி வந்து பார்த்தீங்கன்னா 12:30 மணி ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு பழமுதிர் சோலைலாம் போய் ஜாலியாக முடிச்சுட்டு இப்போ வந்து எங்கே போகிறோன்னா, இது ஒரு அடர்ந்த வனப்பகுதி.
நான் தான் பாரிகல்ஸ்.
அதே தான், இதுதான் வந்து அடர்ந்த வனப்பகுதி. உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு சர்வே ஆகிறதுக்கு சில விஷயங்கள் கிடைக்கலாம், சில விஷயங்கள் கிடைக்காமலும் போகலாம்.
என் பேரு பேர் கிரில்ஸ். நான் பிரிட்டிஷ் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்ல சர்வ் பண்ணிருக்கேன்.
ஸோ உள்ளே நோக்கி நம்ம போக போகிறோம். எப்படி இருக்குன்ற பாதைகள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். நான் தான் உங்கள் பேர்கில்ஸ். இதில் யாரா பேர்கில்ஸ்? இப்போ நீ வேற சொன்ன,
யாராவது இருங்கப்பா.
யாராவது இருந்துட்டு போங்கப்பா. இந்த குரங்கு பைபிளில் மட்டும் வராமல் இருந்தால் சரி.
நான் தான் கைடு உங்களுக்கு வாங்க.
கைடா கைடு ஆளும் சைஸையும் பாரு.
சார்ஜ் வந்து எவ்வளோன்னா 100 ரூபா.
வீடு முள்ளு மாட்டிக்கிட்டுறா மாட்டிக்கிட்டுறா மாட்டிக்கிட்டுறா, என்னை விட மாட்டேங்குதுடா உள்ள.
பார்த்து பார்த்து இருங்க இருங்க இருங்க.
அது விட்டு 2 வருஷம் ஆச்சு.
ஏ
இதில் போனால் ஒரு ஓடை மாதிரி இருக்கும்.
நல்லா தெரியுமா?
இதுலேயும் போனால்
எப்போ
இருப்பாடா
அது கொஞ்ச நாள் இருக்கும்.
இங்கே நீ இது பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கிறது இந்த முள்ளெல்லாம்.
பாதா கண்டுபிடிக்கிறது நானு. அடே பச்சை பாட்டு நூப்பு அல்ட்ரா அங்கிட்டு மொட்டையா பண்றடா.
அங்கிட்டு இருக்கா? எங்க பாதை மாதிரி வந்துட்டோம்ங்க.
ஏங்க எல்லாம் நாதியால தாங்க. ஏங்க நீங்க என்னை ஒரு புலி துரத்துச்சு. உங்க அம்மா செஞ்சு கொடுத்த புளியோதரையை போட்டு என்ன வரைக்கும் சமாதானமா போய் செத்து போயிருக்கோம் ஓரமா.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
டான்ஸ் ஆடுவோம். எங்களா தண்ணி வாடகைங்கணும்.
அப்படியே லெஃப்ட் சைடு போடா. இந்த வந்துருச்சா பாதை?
பகலில் பாலியல் பலாத்காரம். டிமிக்கி டப்பா அகிலன்.
யாருமே இல்லையாங்கண்ணே.
ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம நடந்து வந்த பாதை. காய்ஸ் மேலே ஏறி வந்தது வேர்க்குது, சரியாக வேர்க்குது. ஆனால் செம்மையாக இருக்குது உட்கார்றதுக்கு, செம்ம பிளேஸாக இருக்குது. மேலே பாருங்கள், மரத்தை புறா பாருங்களேன், எவ்வளோ பழமையான மரம்.
ஜிலி ஜிலின்னு வருதே காற்று.
ஆள் இல்லாத அஸ்தவன காட்டுக்குள் மாட்டிக்கொண்ட மூன்று இளைஞர்கள். அது எதுக்கா சிரமம் இல்லை, நிப்பாட்டுருச்சு. இல்லை கரெக்டாக ரெக்கார்ட் பண்ண முடியுது. என்ன கத்துற? மோட்ரு பைக் ஸ்டார்ட் ஆன மாதிரியே பண்ணுது பாரு. திருப்பி சவுண்டு கொடுத்து ஆஃப் பண்ணுங்கடா. அதை வாய்ப்பில்லை ராஜா. நிப்பாட்ட மாட்டேது, அது புரிஞ்சுக்கிட்டு இது மனுஷ குரங்குடான்னு. ஏய்
என்ன போச்சு? ஏப்பா பேசப்பா தம்புடு.
கத்த மாட்டேங்குதுடா, கத்த மாட்டேங்குதுடா.
ஐயோ, ஒரு கார் சவுண்ட் தான் கேக்குது. தம்புடு இருட்டாயிருச்சுடா. சன்செட் எங்கேயோ போயிடுச்சு.
சரி விட்டுரு, அது கத்தாது இனிமே.
A few minutes later.
So guys பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கீழே இருந்து மேலே வந்தோம் பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணுறோம்னா இங்கே இப்படியே போகும்போது பாருங்க, அங்கே பாருங்க ஓடை இருந்திருக்கு இந்த இடத்துல. தண்ணி எப்படி வருது பாருங்க, சில்லுன்னு வருதுன்னு நினைக்கிறேன்.
அக்கினி போலாம், அக்கினி போலாம்.
அக்னி பழம்லடா அது, அச்சக்கா பழம்.
இது என்ன பண்ண விக்க முடியல
அது சாப்பிடு, அப்போ தூக்கி போட்டு. ஏ செம்மையா போகுதுப்பா தண்ணி. இல்லை குளிக்கலாமாடா?
ஆ ம்
குளிப்புமா? அதில்
மச்சான். இதோட பெருசா அங்க இருந்து ஓடையில இருந்து வருது.
ஓடை எங்கே இருக்கு?
அந்த மேல இருக்கு.
அது இருந்தா இதில் வருதா?
ஆமா
காய்ஸ் செம்மையா இருக்கு காய்ஸ் உண்மையிலேயே. ஐயோ
ஜில்லுன்னு இருக்கு மச்சான். -108ல இருக்கு.
அப்படி ஒரு டிகிரி ஆரம்பிச்சு.
அடைச்சு எல்லாத்தையும் நரம்ப போகுது, நரம்ப போகுது, நரம்ப போகுது, நரம்பி அடியுது.
ஓ
இங்க இருங்க, இப்ப நான் கையெழுத்துறவா?
டேய் டேய் விடுறா விடுறா, தண்ணியை விட்டுரு, தண்ணியை விட்டுரு, கீழே போட்டேன். இது பூரா நீர் பாசனத்துக்கு போகுது போல. எங்க ஓடை எங்க இருக்கு?
நீர் பாசனம் இது மேலே மலையிலேருந்து வர்ற தண்ணி.
ஓட மேல
அதான் அது காடுக்கு இதுக்கு போகுது அப்படியே.
ஜில்லுன்னு இருக்கு. என்ன நம்ம கிணத்து தண்ணி மாதிரியே கொஞ்சம் வாசம் அடிக்குது.
ஆமாடா ஸ்மெல் அடிக்குதுடா. இது பக்கம் போகவே பயமா கிடக்குடா.
தீனம் காக்கினம் தீரம் இது என்னடா அது? பெரிய கண்டெய்னர் மாதிரி இருக்கு. ஏய் என்னடா கிணறோட உள்ள அவ்வளவு தண்ணி இருக்கு.
விழுந்து விழுந்து தொலைஞ்சிடாத.
இதை கமாண்ட்ல ஏதாச்சும் இந்த பழம் என்ன பழம் தெரிஞ்சா சொல்லுங்க.
என்னடா
சில்லு சில்லியான் நொறுங்கி இந்திய குடிமகன்
குடிமகன் குடிமகனே
குடிமகனே.
குடிமகனே மகனே மகனே மகனே.
வந்துட்டாங்க.
ஏய் நம்ம பக்கமா குரங்கு இருக்கு இப்ப இல்ல.
இல்லைண்ணே, இந்த பைப்பு வேற எங்கிட்ட இருந்து வருதுங்கண்ணே. அந்த பைப்பு வந்தா
ஆமாடா, பூமிக்கு அடியில இருந்து இருக்கிறான். அந்த கிணத்துக்குள்ள இருந்து வரும் போல சப்ளை.
ஆ அப்படியே கூட இருக்கலாம்டா.
ஓவர் ஃப்ளோ ஆகி வெளியே வெளியே வருது போல.
ம்
நான் ரெண்டு பைப்பு அடைச்சிட்டு இப்ப ரெண்டு பைப்பு எடுக்கவா? ஐயா போட்டு காசுருச்சு. ட்ரெஸ் நாஸ்தி ஆயிருச்சு
காய்ஸ் இங்கே தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இவ்வளோ நேரம் டிமிக்கிட்ட பார்க்க வந்து இந்த இடத்துல தான் ஃப்ளூட் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இதில் ஏறி வந்தது எப்படியோ வந்துட்டு இப்போ இறங்கும் போதே பயமாக கிடக்கு. இங்கே லைட்டாக நான் காலை வச்சா சறுக்குது, இங்கே அப்படியே சறுக்குது. ஆ தேன்றாட்டெலாம் பெருசு பெருசாக இருக்குப்பா. ஏய், இந்த இலை சறுக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்கு. பேர்கில்ஸ் என்னை காப்பாற்றுங்க.
பார்த்து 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 பார்த்து
அவராலேயே காப்பாற்ற முடியாது. ஏ பேர்கில்ஸ் வாங்க கீழே. இந்த பேர்கில்ஸ் மேலே வராரு பாருங்க நம்மளை காப்பாற்ற. வாங்க பேர்கில்ஸ்,
காலில் குத்திருச்சு என்னமோ.
பேர்கில்ஸ் மேலே வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மேட்ரா? வாங்க வாங்க, கமான் கமான்.
ஐயோ ஐயோ, புண்ணிய தீர்த்தத்தை ஃபுல்லா குடிக்குது.
நம்ம விட்டையா? நம்ம விட்டு எப்படி எடுத்து
ஏய் ஏய் என்ன குடிக்குது? ஏய் ஏய் விட்றா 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 குடிக்கட்டும்டா.
ரைட்டு.
ஏய் கடிக்க வருதுடா.
கேன்லேருந்து எடுத்து குடிக்குதா?
ஆ
எப்போ நீ இப்போ துடுக்கு எடுத்துறாங்கப்பா.
துடுக்க மட்டும் எடுத்துருங்கடா. விரட்டி விட்றா. அப்புறம் துடுக்க தூக்கிட்டு போயிட போதா.
இங்கே இருக்க இங்கே இருக்க எப்படி செயலா குடிக்குதுன்னு.
அண்ணா தேரன் டென் டென் துடுக்கு பக்கத்துல தான் இருக்கு.
துடுக்குங்கடா.
டேய் டேய் டேய், என்னடா தூக்கிட்டு போச்சுன்னா என்னடா பண்ணுவீங்க?
டிடி பூச்சி
போட்டுட்டு போனா நல்லா இருக்கும். வேண்டாம் வேண்டாம்.
இவ்வளோ பேர் இருக்காங்களே, தோத்த முடியாது. நம்மள 4-5 பேர் சேர்ந்து முடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
இதை போய் எடுங்கடா.
குடிக்கிறா குடிக்கிறா என்ன குடிக்கிறா?
குடிச்சுக்கிருக்குங்கண்ணே தண்ணியை.
சரி விடுங்க, ஆண்டவனே வந்துட்டியா.
ஐயோ சரி, அதை கீழே ஊற்றிட்டு கழுவிட்டு கழுவிட்டு இதில் இது ஒன்று
ஆண்டவனுக்கு தண்ணி குடிக்கணும்னு இருக்கு.
நம்ம ஆண்டே குடிக்கணும். ஓன் தப்பா வேற மேலே போடாதடா பைத்தியம்.
நான் சொல்கிறேன் இல்லைடா, கீழே வச்சுட்டு வராரா வச்சுட்டு வரான்னு.
கையில் வச்சிருப்போம், எதுக்குடா அங்கே வச்சுட்டு வர?
குட்டுறாண்டா குட்டுறாண்டா.
டேய் பேசாம போனா கடிக்கும்டா.
கடிக்காதடா.
ஐயோ
ஏய்
இந்தா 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 கடிக்க வருது பாருங்க.
ஏய் போ போ.
அதில் நீ இருங்க இருங்க, கம்பை காட்டாங்க, கடிக்க வருது, போயிடுவாங்க அவங்க.
ஏன் கடிக்க வருதா?
அதை பாருங்க எடுத்து குடிச்சுக்கிட்டே இருக்கு.
பயப்படாத பயப்படாத.
இப்படி வந்து குடிக்க மாட்டாங்க. அங்கே போய் அங்கே பாருங்க எப்படி கவுத்தி குடிக்குதுன்னு.
என்ன வெம்பரி பயப்படுறேன்?
அது எப்படி வந்துச்சுன்னு அவனுக்கு தான் தெரியும்.
தூக்கி போட்டுருச்சு. ஏ சாமி,
அப்பாடி டுடுக்கு விட்டாங்க. எங்கடா டுடுக்கு
ஹெல்மெட் பக்கத்துல
காணாமடா. அந்த அந்த அடுத்து எடுத்து எடுக்குதுடா எடுக்குதுடா, மூந்து வாக்குதுடா.
ஆ இது தோல் பொருள்ரா. என்னடா விளாண்டுட்டீங்க? 68,000 ரூபாடா அது.
சரி வாங்க போவோம்.
உருண்டுக்கிறோம்.
இருங்க, என்ன பண்ணிடுவான்னு பார்ப்போம்.
போட்டு விட்டுரு.
அடிக்காத, அடிக்க போங்க.
சு சு டேய் கடிச்சு விடும்டா,
ஏய் போங்க,
என்ன பயமா இருக்கா?
கடிச்சிருச்சு விடும்டா.
துடுக்கு எடுங்க ஃபர்ஸ்ட். எங்கடா இருக்கு துடுக்கு?
சரி, நான் மட்டும் மலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
துடுக்குங்கடா,
இந்த எடுத்துட்டியா?
அதை எடுத்து மோந்து பார்க்குறாங்க அவங்க.
அதை எடுத்து மோந்து பார்க்குறாங்க. இங்கே இருங்க, எப்படி குடிச்சாங்கன்னு பார்த்தீங்களா? இந்த அந்த குரங்குதும் இந்த குரங்குதும் குடிச்சிச்சு தண்ணியை.
நீ குடிக்கி
அந்த கேன் எங்க?
இந்த வச்சிருக்கேன். ஏய் ஹெல்மெட் எடுத்துருவாடா, அது வாட்டில் எடுத்துட்டு ஓடிடுச்சுடா.
அது போனா போகுது, 500 ரூபாட மேல முடியும். இது எடுத்துட்டு போச்சுனா என்னடா பண்ணுவேன்?
அது கடிக்க வருது.
அதுக்கு என்னை பிடிச்சி தள்ளி விட்டுருவியா?
கடிக்க வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
விழுந்து மண்டை செத்து பார்த்தனா.
அது வந்தோடனே வந்த வேகத்துல நீ பின்னாடி போய் ஒளிஞ்சல.
வாங்க ஐலனே, டேய் வாடா, கழுவிட்டு புட்றா வாடா.
இதுல நான் பிடிச்சி
புண்ணிய தீர்த்தத்தை எடுத்து குடிச்சு விட்டீங்களாடா டேய்.
அது நல்லா ஐஸ் இந்த தண்ணியை குடிச்சு பழகிருச்சு. மின்னல் வாட்டுற, அது மின்னல் வாட்டர் திறந்து நான் சொன்னில, நான் அங்கேயே சொன்னில, திறந்து குடிக்க மூணே அப்படின்னு சொன்னில.
எப்படி திறந்துச்சு மூடிய?
நான் எப்படி கால் இருந்தா அப்படி வச்சுக்கிட்டு காலுக்கு
நீட்டா திறந்து குடிச்சு விட்டாங்களே இப்படி அநியாயமா.
கைய புடிச்சுக்கிச்சு மச்சான்.
மேலே அதை வச்சுக்கிட்டு குடிக்குது.
இது தூக்க முடியல, வெயிட்டா இருக்கிறதுனால காலை வச்சு இப்படியே தூக்கி இப்படியே சாய்க்குது.
நல்லா இதுன்ற நல்லா மூடிட்டு இது ஒன்று இதுவும் தீத்தண்ணி
எனக்கு டுடுக்கு தூக்கிட்டு போய் விளாண்டுருவாங்களோன்னு பயமா இருந்துச்சு. இது போனா போகுது.
புளிய திட்டப்ப போய் மறுபடியும் கேட்டா கூட தான்.
5 லிட்டர் 5 ரூபா தண்ணி பாட்டிலு.
10 ரூபா.
சரி வாங்க போவோம்.
நல்ல வேளை மோந்து வந்து
குட்டி குரங்கு அதை மோந்து பார்த்துச்சு. இது ஒரு தண்ணி வாய்
வேற எது மாதிரி மறந்துட்டோமா?
இல்லையே, மைக் எடுத்து வச்சா.
சரி,
ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இவ்வளோ நேரம் வீடியோ டிமிக்கிட்ட பார்க்க எடுத்து மணி 3 ஆச்சு. குரங்கு பண்ண அழிச்சாட்டத்தை பார்த்தீங்களா? நம்ம போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வைக்க தூக்கிட்டு போகுது, தூக்கிட்டு போய் குடிக்குது.
அதுவும் வெயிட் பத்தலன்னு காலை வேற வச்சிருக்கு சாய்க்குது.
நல்ல வேலைங்க. இந்தா இதை எடுத்து மோந்து பார்க்குறாங்க, இதில் என்ன இருக்குன்னு தெரியல. தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னா எனக்கு 68,000 ரூபா குளோஸ். அவங்களுக்கும் யூஸ் ஆகாது, அவங்களுக்கு யூஸ் ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கும் யூஸ் ஆகாது.
கோவிந்தா குமட கோவிந்தா.
இது எடுத்துகிட்டு போய் உட்காந்து வாசிப்பாங்க தனியாக உட்காந்து.
தூக்கி கொண்டு போய் எங்கேயாச்சும் கொண்டு போய் போட்டுக்கு போயிடும்.
ஆமாம், வேஸ்ட்டாக போட்டு போயிடும். அதனால தான் நல்ல வேலையை போட்டு போயிடுச்சுக்க மோந்து பார்த்துட்டு. வாங்க அப்படியே போயிட்டு டக்குன்னு ஏன் என்னமோ நினச்சி பார்த்துருக்கு பாவம்.
அது தண்ணி நினச்சிச்சுக்க.
இது என்ன இது நம்ம தூள் வாசம் அடிக்குது, போட்டிருக்காங்க.
இந்த
போய் அப்படியே நம்ம இப்போ வீட்டுக்கு கீழே போய் பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு கீழே வீட்டுக்கும் கீழே வீட்டுக்கும் கீழே போயிட்டு வீட்டுல இருந்து பைக் எடுத்துட்டு கிளம்புறோம் வீட்டுக்கு.
ஆமாம், வீட்டுக்கு கீழே போய் பைக் எடுத்துட்டு. கரெக்ட். எவ்வளோ தூரம் ஏறி உள்ளே போயிருக்கோம். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா அழிச்சாட்டத்தையும் முடிச்சுவிட்டு இன்னைக்கு ஜூன் 9ஆம் தேதி அப்படியே ஜாலியாக கிளம்பி ஊரை விட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படியே வண்டியை பாருங்க, ஸ்டார்ட் பண்ணாமலே போய்கிட்டு இருக்கோம் ஜாலியாக மலையிலேருந்து இறங்கி.
மீட்ரு 20
ஆனால் வந்த வேலையிலே இந்த குரங்கு பயலுக்கு பண்ண வேலை தான் அழிச்சாட்டியம் பண்ணி விட்டாங்க. அவங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சு தண்ணியை தூக்கி குடிச்சிட்டாங்க.
டீம் விஜயவாடா. ஐயோ பவுச்ச கட்டுச்சு, சீட்டை பிச்சு போச்சு. ஐயோ பவுச்ச பிச்சிருச்சு மச்சான் ரெண்டா.
அவ்வளோதான், வண்டி அப்படி அனாதை வேலை. வேற லெவல். ரைட் அண்ட் லெஃப்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு செம்மையா.
அண்ணா தேவர் எப்படி உட்காந்துருக்காரு? ஏய் சண்டை சண்டை, ஏய் சண்டை, ஏய் சண்டை போடக்கூடாது, ஏய் சண்டை, டபிள்யூ டபிள்யூ மேட்ச் கூப்பிடுது மச்சான்.
டபிள்யூ டபிள்யூ
அது பவுச்ச ஐயோ எப்ப பெட்ரோல் டேங்க் எல்லாம் திறந்து வச்சிருக்கேன் இந்த பயம் உள்ள.
யாரை கூப்பிடுது?
நம்மள தான் எப்படி கூப்பிடுது மச்சான்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ கிளம்பி முடிச்சாச்சு. ஊர் இது அழகர் கோயிலை விட்டு வெளியே எக்ஸிட் ஆகிறோம். எக்ஸிட் ஆகிட்டு டேரெக்டாக அப்படியே நம்ம வந்து ஊருக்கு போக போகிறோம். அம்மா பாய் பாய் அழகர் கோவில், பாய் பாய். ஸோ கைஸ் மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:20 ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா ரிங் ரோடு வந்துட்டோம். ஸோ வெயில் பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சு பிரிக்குது. ஆனால் கொஞ்சம் காற்றுல குளிர்ச்சி இருக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் தெரியலை. இன்னும் கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வீட்டுக்கே போயிடுவோம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா மணி 5 மணி. பொறுமையாக போங்கடா. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா மணி 5 மணிக்கிட்ட ஆச்சு கிட்டத்தட்ட. இப்போ நம்ம ஊரை நெருங்கி கிட்ட வந்தாச்சு. நம்ம டோல்கேட்டு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். ஸோ அன்னைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கூழு, வெயில் சரியான வெயில், ஹீட்டை குறைக்கிறதுக்காண்டி என்ன பண்ணோம்னா கூழ் வாங்கியாச்சு. ஸோ கூழ் வாங்கி மற்ற கரும்பு ஜூஸ் குடிச்சோம். ஆனால் இன்னுமே தாகம் அடங்கவே இல்லை. அதனால் சரின்னு சொல்லிட்டு கூழ் குடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இது அரைப்படி செம்புன்னு சொல்லுவாங்க. இது குடிச்சிட்டோம்னா வெயிலோட தாக்கமும் குறையும், ஃபுல்லாக வயிறும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே சைட் டிஷ் கொடுப்பாங்க. சைட் டிஷ் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக ஊரை பக்கத்து போக வேண்டியதான். சரி லைட்டாக அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கைஸ் மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. அட்லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்து இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ரெஸ்ட் எடுத்தாச்சு வீடியோவே முடிக்காம. ஸோ இன்னைக்கான vlog வந்து வேற லெவலில் இருந்திருக்கும் நம்புறேன். நம்பி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே நம்ம Dlog Vlog சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் சிம்பிளையும் கொடுத்து விட்டுருங்க. அடுத்த ஒரு சூப்பரான vlogல சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் அகிலன். நன்றி, வணக்கம்.
போய் சோத்த பொங்கி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.